நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று முறையா பேனிகுலேட்டா, ஆரஞ்சு ஜாஸ்மின் அப்படின்ற பேர் சொல்லக்கூடிய மதுகாமினி செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அழகான வெள்ளை நிற பூக்களை கொண்ட கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய மதுகாமினி செடி. இந்த மதுகாமினி செடி தொட்டியிலையும் வளர்க்கலாம், பெரிய வேலி ஓரங்கள்லேயும் அதிக அளவில் இதை வளர்ப்பாங்க. சிறு செடியாகவும் வளர்க்கலாம், பெரிய மரம் போலவும் வளர்க்கக்கூடியது. இந்த மதுகாமினியோட பூக்கள் நல்ல வாசனை நிறைந்தது. அந்த செடி பக்கத்தில் போகும்போதே நல்ல வாசனை இருக்கக்கூடியது. இது வந்து ஒரு அரோமா தெரப்பின்னு சொல்லலாம். பூக்கள் நல்ல வாசனை கொண்டது. நண்பர்களே, முறையாக பேனிகுலேட்டான்னு சொல்லக்கூடிய இந்த மதுகாமினி செடியை அதிக அளவில் பார்டர் ஹெட்ஜில் வளர்ப்பாங்க. இது இந்த மதுகாமினியோட பூக்களை முகர்வதால் மன அழுத்தத்தை இது குறைக்கக்கூடியது. இந்த பூக்களை புதிதாக பறிக்கப்பட்ட பூக்களை சுடுநீரில் இட்டு ஆவி பிடிப்பதால் மன அழுத்தம் குறையும். இந்த மதுகாமினி செடியோட இலைகளை அரைச்சி சாறு எடுத்து அடிப்பட்ட காயங்களில் போடுறனால காயங்கள் வேகமாக குணமாகும், ரத்தம் வெளியேறுவது நிற்கும். நண்பர்களே, மதுகாமினியோட இலைகளை அரைச்சி பசையாக்கி அந்த இலை பசையை பூச்சிக்கடி, வண்டுக்கடி, தேல்கடி கடித்த இடங்களில் கடிவாயில் வைத்து கட்டுவதால் வலி வீக்கம் குறையும், விஷம் குறையும். நண்பர்களே, பல்வலியின் போது மதுகாமினியோட இலைகளை அரைச்சி சாறு எடுத்து அந்த சாற்றை பல்வலிக்கும் இடத்தில் தடவுவதால் பல்வலி குறையும். அல்லது இந்த இலைகளை நீரிட்டு காய்ச்சி வாய் கொப்பளிப்பதால் பல்வலி குறையும். நண்பர்களே, மதுகாமினி செடியோட வேர் வேறு ஒரு சிறு துண்டு எடுத்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிப்பதால் காய்ச்சலை இது போக்கக்கூடியது, செரிமான சீர்கேட்டை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, உடலில் ஏற்படும் அரிப்பு, சொறி, சிரங்கு மற்றும் தோல் நோய்களுக்கு மதுகாமினியோட இலைகளை நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த நீரால் கழுவி வருவதால் தோல் நோய்கள் குணமாகும்.
வலி வீக்கம் உள்ள இடங்களில் மதுகாமினியோட இலை பசையை தடவுவதால் வலி வீக்கம் சரியாகும். நண்பர்களே, ஆரஞ்சு ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுகாமினியோட செடிகள் ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட் சொல்லலாம். அழகுக்காக அனைத்து இடங்களையும் வளர்க்கக்கூடிய தாவரம். அதில் மருத்துவ குணங்களும் அதிகம் உள்ளது. அதில் நறுமணமும் அதிகம் உள்ளது. அது மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. அதனுடைய இலை, வேர், பூக்கள் அனைத்தும் உடலுக்கு நன்மை தரும் மருத்துவ குணங்களை கொண்டது.